மழை பெய்து இருந்தாலும் யாரும் பார்த்து நில்லுங்க, ரொம்ப நனைஞ்சிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட என்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கோ அதை வச்சு கவர் பண்ணிக்கோங்க. சிறப்பான ஒரு பாடலின் வரிசையில் மீண்டும் ஒரு அதிரடியான ஆர்ப்பாட்டமான பாடலின் வரிசையில் அன்பு ரசிகர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க சுப்ரீம் ஸ்டார் அண்ணன் சரத்குமார் அவருடைய சிறப்பான ஒரு பாடலை விருப்ப பாடலாக அன்பு ரசிகர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க சிறப்பு பாடலின் வரிசையில்.
உங்களுக்கு எந்த ஊர்?
இந்த ஊர் தான்.
அப்படியா?
உங்களுக்கு?
மழை அப்போவுமே தெரிஞ்சாலும் ஒரு மலைக்கோட்டையாக போட்டு வந்திருக்கலாம். ஏன்னா மயிலப்புரம் சாமியை பார்க்கல.
மயிலப்புறமா?
பிற கூட்டம் இருக்கா எல்லாம் காலையில் திறந்துருக்கும்ல, இருக்கும்.
அதான் காலையில் தான் முடியும். 4 மணி வரையுமே கூட்டமாக தான் இருக்கும்.
காலையில் பார்த்துட்டு போகணும். இப்போ நிற்க முடியாது, என்ன கூட்டம். மழை வந்து மழை யார் கொடுக்கா தெரியுமா?
அவ தான்.
யார் கொடுக்கா?
அம்மா தான் கொடுக்கா. வேற
மாரின்னா என்னது? மழை.
மாறினா மழை.
500 மாரி இருக்கா. கருமாரி, இலுப்பங்குடி மாரி, மேல்மருவத்தூர் மாரி, எல்லா மாரி இருக்கலாம்.
அதான்
சந்தன மாரி, அப்புறம் இலுப்பங்குடி மாரி, சாத்தூர் மாரி இருக்கா. 500 மாரி மாரி தான் மழையை கொடுக்கா. மழை வராமல் இருக்க என்ன செய்யணும் தெரியுமா? கேளுங்க. மழை பெய்யாமல் இருக்க என்ன செய்யணும்? அது யார் கூட
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கேளுங்க. மாரியம்மா கொஞ்சம் ஒரு மணி நேரம் மழையை நிப்பாட்டுன்னா நிப்பாட்டிடுவா. கரெக்டாக. மாரியம்மா தானே மழை பெய்ய விடுதா? ஒரு மணி நேரம் மழையை நிப்பாட்டு அப்படி சொன்னால் நின்று. காற்று வேறு அடிக்க, கரண்டு போயிடக்கூடாது, அது வேறு. கரண்டு போயிட்டுனா சங்கடம். மாரியம்மன் பாட்டு பாட்டால் மழை நின்றும். ஆர்கெஸ்ட்ரா குரு அந்த மிஷின் வம்பாக போயிடும். கரண்டு போயிட்டு போலுக்கு. ஐயையோ ஐயோ, சும்மாவே இருமல், அப்பா சளி பிடிச்சிரும். உங்கள் மகனா அது?
ஐயாம்மா
ஐயா கால் இழுத்துட்டு போகுது.
என்னடி?
உனக்கு இப்ப யாரு வடிவக்கா என்ன சொன்னா?
அங்கேயே ஒரு ஆர்கெஸ்ட்ரா குரூப் இருக்கோ? அங்கேயும் சத்தம் கேட்கு.
ஹலோ ஹலோ ஹலோ.
அந்த பக்கம்.
இருக்கா?
சிறப்பானதொரு பாடலை தொடர்ந்து பாடல்களுக்கு முன்பாக மேடையில் வந்து லைட்டிங் வந்து ஒரு சின்ன கட்டிட்டு இருக்கிறதுனால அந்த நேரம் வரைக்கும் சிறப்பான ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இது உங்களுக்காக.
எந்த சைடு? அங்கேயா? ஆட்டம் உண்டா? போன வருஷம் ஆட்டம் வச்சாங்களா, ஆட்டம் இருக்கா? கரகாட்டம் வச்சாங்க போன தடவை. அங்கே இருக்காக்கா?
ஆமா, இன்னொரு பக்கம் நடக்கும்.
அப்படியா? எங்கே இருக்குது அது? உள்ளேயா வெளியில் இருக்கா?
இங்க வெளியில தான்.
கோயிலுக்கு வெளியே இருக்குது.
ஆமா.
அங்கே போய் எடுக்க வரும்.